ஆ வாம்மா, என்ன வேணும்?
அண்ணே அரை லிட்டரு பால், அப்புறம் அ- அரை கிலோ சீனி, இன்னும் ஏதோ ஒன்று சொல்லி விட்டாங்களே. ஆ ஒரு கவரு டீ தூள்.
ஆ சரிம்மா, இரு எடுத்து தரேன். டீ தூள் எதுமா வேணும்? த்ரீ ரோசஸா ஏவிட்டியா?
ஐயோ அம்மா எது வாங்குவான்னு தெரியாத, ஏதோ ஒன்று கொடுங்க அண்ணே.
ஆ சரி, இரு எடுத்துட்டு வரேன்.
வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன், இவன் இங்கே தான் நிற்காளோ. ஓ, இன்னைக்கு தான் ஸ்கூல் லீவ்லாம், அது இங்கே நிற்க போல இருக்கு. சுவானி, என்ன கடைக்கு வந்தியோ?
ஆமாம், அம்மா பால் வாங்கிட்டு வர சொன்னாவளா, அதான் வந்தேன். நீங்கள் என்ன பண்ணுற?
நான் டீ குடிக்கலான்னு தான் வந்தேன். அப்படியே டீ குடிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கும் வரணும்னு நினச்சேன். நல்ல வேளை நீ இங்கே நிற்கிற.
எங்கள் வீட்டுக்கா? எதுக்கு?
ஆதார் கார்டு கேட்டியா எப்படி?
நினச்சேன் இதுதான் கேட்பான்னு. இப்போ என்ன சொல்கிறதுக்குன்னு தெரியலையே. ஆதி, நான் அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசவே இல்லை. நான் இனிமேல் பேசவும் மாட்டேன். நீ ஆதார் கார்டெல்லாம் என்கிட்ட கேட்காத.
நீ பேசுறியா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
சத்தியமாக இனிமேல் பேச மாட்டேன்.
யார் மேலே சத்தியமா?
யார் மேலேயும் சத்தியம் இல்லை. நிஜமாக இனிமேல் அந்த பையன்கிட்ட பேசவே மாட்டேன். போதுமா?
இந்த விஷயத்தில் உன்னை நான் நம்புறதா இல்லை சுவானி. நீ இப்போ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கோயேன், நேரம் போய் நான் திட்ட சொல்லிடுவேன்.
எதுக்கு இப்படி பண்ணுக ஆதி?
அப்போ அது யாருன்னு சொல்லு. நாளைக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஏற்கனவே ஜனனி விஷயத்துல எல்லாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. சுவானி, அன்னைக்கு நான் சொன்னது தான் இப்போ சொல்லுங்க. நீனு கிடையாது, யாராக இருந்தாலும் நான் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவேன். யாரு என்னன்னு தெரியாமல் இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. அதனால அந்த பையனோட டீட்டெயில்ஸ் கொடு. அப்படி இல்லைன்னா நான் திட்ட போய் சொல்லிடுவேன்.
இப்போ என்ன பண்ணுறதுக்கு? அம்மா கிட்ட போய் தேவையில்லாமல் எதையாவது சொல்கிறத விட பேசாமல் அவங்க யாருன்னு இவன் கிட்ட சொல்றது தான் நல்லது. வேலை புரிஞ்சுக்கிட்டான்னா?
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை. அது வந்து நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் யாருக்கிட்டேயும் பேசலை. அவங்க நம்ம ஊர் தான்.
எது நம்ம ஊரா? என்ன போய் சொல்லி தப்பிக்கலாம்னு நினைக்கியோ?
இல்லை ஆதி, நிஜமாக சொல்லி அவங்க நம்ம ஊர் தான்.
சரி, அப்போ யாருன்னு சொல்லு.
ஆதி, இப்போ எல்லாரும் பாட்டி வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வேணும்னா அவங்க அவங்க யாருன்னு சொல்லட்டுமா?
அதெல்லாம் முடியாது. அவ யாருன்னு சொல்லதுக்கு உனக்கு ரெண்டு நாள் தேவைப்படுதா? இல்லை வேற ஏதாவது பொய் கதை ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் தேவைப்படுதோ?
நான்லாம் ஒன்றும் போய் சொல்லலை. ஆமாம், ஒரு விஷயம் நான் போய் சொன்னேன் தான், அது உண்மையும் கிடையாது. நான் ஃபேஸ்புக்கில் எல்லாம் யாரு கூடயும் சேட் பண்ணல, யாரையும் நான் லவ் பண்ணலை. நான் பேசுறது லவ் பண்ணது நம்ம ஊரில் ஒரு பையனை தான். நான் ஒன்றும் அது யாருன்னு சொல்லக்கூடாது, இல்லை வேற போய் கதை ரெடி பண்ணணும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாட்டி வீட்டுக்கு போகிறோம்ல, நான் ஒன்றா அவங்கள அங்கேயே வர சொல்லுவேன்.
ஓ, நம்ம பாட்டி வீட்டுக்கிட்டேயோ?
அதெல்லாம் இல்லை, நீ வரதா இருந்தா வா, அங்கே வச்சு நான் வேணா அவங்கள உனக்கு மீட் பண்ணி வைக்கேன். அப்படி இல்லைன்னா சாட்டர்டே சண்டே முடிச்சு மண்டே ஸ்கூலுக்கு போகும்போது அவங்கள வர சொல்லுவேன்.
எப்படி இப்பயாச்சும் ஒன்று நம்பலாமா இல்லை இதுவும் எதுவும் பொய் கதையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வரும்போது காட்டி தரேன், நீயே அவங்க கிட்ட பேசிக்கோ. அவங்க யாருன்னு பார்த்ததுக்கு அப்புறமா நீ எதுனாலும் டிசைட் பண்ணிக்கோ, எங்கள் அம்மா கிட்ட சொல்லணுமா வேண்டாமான்னு.
ம் சரி சரி. சுவாணி, கோவப்படாத, எல்லாம் நான் உன் நல்லதுக்காக தான் சொல்லிட்டு இருந்தேன்.
பேசாம இரு ஆதி. அண்ணே சீக்கிரம் எடுத்து கொடுங்க அண்ணே, ஊருக்கு போகணும்.
இம்மா, இந்த எடுத்துதாம்மா வச்சிருக்கேன். நீ எடுத்துட்டு காசு மட்டும் கொடு.
அம்மாக்கு அக்கௌண்ட்ல எழுதிக்கோங்க, அவங்க வரும்போது தருவாங்க.
ஆ சரி சரி.
சுவாணி, கோவமோ?
ஆமாம் கோவந்தான்.
சரி, கோச்சுக்க கோச்சுக்க, போ வீட்டுக்கு.
சரி பாப்போம் இவ யாரை கூட்டிட்டு வந்து காட்டுறான்னு. எனக்கு என்னமோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆனா அவனா மட்டும் இருக்கட்டும், என்ன நடக்கும்ன்றதை நீங்க பாப்பீங்க. ராணி, ஒரு காஃபி எடுத்துட்டு வாமா. இவன் எதுக்கோ ஃபோன் பண்ணானே, திருப்பி கூப்பிட்டா எடுக்க மாட்டேங்கான்.
ஏங்க என்னங்க காஃபி? யாருக்குங்க ஃபோன் அடிச்சிட்டு இருக்கீங்க காலங்கத்தால?
காஃபியே தா. அது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்கு ஃபோன் போட்டிருந்தானா, திருப்பி கூப்பிட்டே ஃபோன் எடுக்க மாட்டேங்கான்.
ஆ சரி சரி சரி, ஏதோ ஒன்று. எனக்கு அடுப்படியில் நிறைய வேலை கிடக்கு, நான் போறேன்.
ராணியத்தே.
வா மக்களே. ஆதி, என்ன காலையில வந்திருக்க?
ஒன்றும் இல்லாத்தே, இன்னைக்கு சிந்து அத்தையும் அப்புறம் இவங்க நந்தினி எல்லாம் வரேன்னு சொன்னாங்களா, அதான்.
சரியா போச்சு. அவன் எங்க இங்க வாரா? சரி நீ வந்துடலாம், உக்காரு, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஏன் தே அவங்க இங்கே வரலையோ?
இல்லம்மா ஆதி, அவங்க இங்க வரல, அவங்க நேரா பாட்டி வீட்டுக்கு தான் போறாங்களாம்.
நான் அவங்க இங்கே வருவாங்கன்னு நினச்சேன்.
நானும் அப்படிதான் நினைச்சேன் ஆதி, இங்கே தான் வருவாங்களா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா பிள்ளைகளெல்லாம் இருக்கலாம், அங்கன்னா நந்தினி தனியாகவே இருப்பா. நேற்று ஃபோன் பண்ணும்போது தான் சொன்னா, இல்லை ராணி நான் ஊருக்கு வரல, அம்மா வீட்டிலே இருந்துக்கேன் அப்படின்ட்டு சொன்னான். இன்னைக்கு பிள்ளைங்க ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சாயந்தரம் போல் அங்கே போகலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். இன்னும் நாளைக்கு லீவ் இருக்குல்ல, அதனால நாளைக்கு ஒரு நாள் அங்கே நின்றுட்டு வரலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
ஓ அப்படியா? ராணி, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறியோ?
ஆமாங்க, எங்கள் அக்காவும் நந்தினி வரலாம், அதை ஒரு எட்டு அங்கே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு நினச்சோம். ஏன் போண்டமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வா. நீ திருப்பி வரும்போது சொல்லு, நான் வேணா கூப்பிட வரேன்.
வேண்டாங்க, செல்வியும் பிள்ளைகளை கூட்டிட்டு வரா, நாங்கள் அப்படியே பஸ்ஸில் போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி. நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு ராணி, அதனால என் ஃப்ரெண்டு வீடு வரைக்கும் போகிறேன். நான் வந்து நீங்கள் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் கிளம்புவேன். சாவியை நான் எடுத்துகிட்டு போட்டா இல்லைங்கன்னா பக்கத்தில் கொடுத்துட்டு போட்டா?
இங்கே பக்கத்தில் உமா வீட்டில் கொடுத்துட்டு போங்க, அங்கே எப்பவும் ஆள் இருக்கு இல்லையா, அதனால அங்கேயே கொடுத்துட்டு போங்க, சரியா?
ஆ சரி ராணி. மக்களே இருந்துக்கோ, காலையில் சாப்பிட்டுட்டு போகலாம். பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, நான் அவங்க இங்கே தான் வருவாங்களா என்னன்னு கேட்டு போகலான்னு வந்தேன். ஆதி, அப்படியே அவங்க இங்கே வந்தால் கூட நீ அவங்க கிட்ட பேசுறதுக்கு போவாதம்மா கொஞ்ச நாள். நீ பேசுனா அவங்க இன்னும் கோவப்படுவாங்க. ஏற்கனவே உன் மேலே சிந்து கோவமா இருக்காளா.
ஆமாம், நானும் இப்போ அதான் சொல்லலாம்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க. ஏற்கனவே அவள் கோவமா இருக்கா மக்களே, அதனால நீ கொஞ்ச நாள் அவகிட்ட பேசாத, கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அவளே பேசுவா.
அவங்க கோவமா இருக்காங்கன்னு பேசாம இருக்கக்கூடாதுலாம், தப்பு என் மேலே தானே, அதனால நானே போய் பேசலான்னு இருக்கேன் அத்தை.
சரி அப்புறம் உன் இஷ்டம், அவங்க என்ன இருந்தாலும் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு, அங்கே பாட்டி வீட்டில் தான் நிற்பாவ.
நீங்கள் இன்னைக்கு சாயந்தரமா போறீங்க?
ஆமாம் மக்களே, அவள் இன்னைக்கு ஒரு மத்தியானம் போல எல்லாம் வந்துடுவாளா.
ராம் இன்னைக்கு மத்தியானம் போல போயிட்டு இருக்கான். அவன் வெளியூருக்கு போறானோ? ஆமாம் மாமா.
ஏங்க நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நேற்று கார்த்திகோட அம்மாவை நாங்கள் மார்க்கெட்டில் வச்சு பார்த்துருந்தோம். அப்போ அவன் தான் சொன்னாவே இந்த மாதிரி அவன் வெளியூர் போயிட்டு இருக்கான் அப்படின்ட்டு.
அப்ப ஜனனி? மாமா, எனக்கு ட்ரிவாண்டத்தில் ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிரும். இன்டர்வியூ வந்து திங்கக்கிழமை இருக்கு. அப்போது நான் இங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இருந்தாலும் அது சரியில்லைல்ல, அவளை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு அவன் இப்படி விட்டு போகிறது சரியில்லை. ஒன்றில் அவளை கூட்டிகிட்டு போயிருக்கணும். தனியாக இருக்கும்போது ஊரில் இருக்கிறவங்க தேவையில்லாததெல்லாம் பேசுவாங்க. ஆதி, நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது.
ஆமாம், நானும் லட்சுமிட்ட அதான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவள் தான் எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டா.
ஒன்றும் இல்லை, சிந்து அவ கூட இருக்கணும், அப்படி இல்லைன்னா லட்சுமி ஃபேமிலி அவ கூட இருக்கணும். அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இப்படி தனியாக வந்து ஒரு வீடு எடுத்து இருக்கிறது சரியில்லைல்லாம். நீங்கள் சொல்லுது கரெக்டு தான் மாமா. ராமுக்கும் போகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஆனால் நாங்கள் தான் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பி வைக்கோம். ஏன்னா படிப்பு பாதியில் இருக்குது, அதை முடிச்சாதான் அவனுக்கு அங்கே வேலை கிடைக்கும். வேலை கிடைச்சிட்டுனா இங்கே வந்து ஜனனியை கூட்டிகிட்டு போயிடுவான். நீங்கள் சொல்லது கரெக்டு தான். ஆனால் எனக்கு என்னமோ இந்த விஷயம் சரிப்பட்டு வரல. இந்த பிள்ளைய தனியாக எப்படி விட்டு போகிறது சரியில்லை. புரியுது மாமா. ஆனால் இதுக்கு வேற எந்த சொல்யூஷனும் கிடையாது. ஒரு ஆறு மாதம் தானே, ஆறு மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டா அவங்களுக்கு வேலை கிடச்சிரும். கிடச்சிட்டுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ பார்த்தெடுத்து பண்ணுங்க. சின்ன பிள்ளைகளு நீங்களே ஒரு முடிவு பண்ணி நீங்களே கல்யாணமும் பண்ணி இது பண்ணியாச்சு. நாங்கள் சொல்லியும் பார்த்தாச்சு, கேட்கல. சரி, இனி நீங்கள் என்னன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கிடுங்க. சரி மாமா, நீங்கள் எதுவும் டென்ஷன் எடுத்துக்காதீங்க. அதான் நான் இருக்கம்ல, நான் பார்த்துக்குவேன்.
ஊருக்குள்ள தேவையில்லாம எதுவும் பேச்சு வாங்க வச்சிடாதீங்க. அவ்வளோதான், சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன், நான் தான் இருக்கம்ல.
சரி இருந்துக்கப்பா, ஒரு டம்ளர் காப்பியாவது குடிச்சிட்டு போ. காலையில சாப்பிட தான் மாட்டேங்க.
சரி எடுத்துட்டு வாங்க. சுவாணி சத்யாவும் எங்கே?
அதுக்கெல்லாம் எழுப்பி ஓடுறதுக்குள்ள என் பாதி உயிர் போயிடும். அண்ணா ஒருத்தி பல்ல தச்சுட்டு நிக்கா, ஒருத்தி ஏதோ புக்கெலாம் எடுத்து வைக்கன்னு ரூம்ல தான் நின்னா.
ஆ சரி சரி.
ஹலோ, எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தான் இருக்கேம்மா. இன்னைக்கு ராம் ஊருக்கு போகிறாம்லாம், அதான் எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியாக இருக்கான். ஆதி எங்கேயோ வெளியே போயிருக்கான். நான் வந்து அப்படியே இருக்கேன். அவங்க ரெடி ஆகிட்டு கிளம்புனதும் அவங்க கூட போக வேண்டியதான்.
அப்படியா?
ஆமாம், நீ என்ன இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க? இல்லைன்னா ஸ்கூலுக்குலாம் போக தானே ரெடி ஆகிட்டு இருப்ப.
அது வந்து ஒரு விஷயம் சொல்லதுக்கு தான் கால் பண்ணேன்.
என்னாச்சுமா, என்ன விஷயம்? வீட்டில் எதுவும் பிரச்சனையா?
அது எதுவும் இல்லை. காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? காலையில் அம்மா பால் வாங்கிட்டு வர சொன்னாங்கன்ட்டு நான் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிருந்தேன். அங்கே வச்சு நான் ஆதியை மீட் பண்ணேன். அவன் மறுபடியும் நீ லவ் பண்ணுற பையனோட ஐடி கார்டு வேணும், இல்லைன்னா டீட்டெயில்ஸ் கூட, இல்லை வீட்டில் சொல்லிடுவேன்ட்டு என்கிட்ட மிரட்டிட்டு இருந்தான். அப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி ஒரு பையனே கிடையாது, நான் சும்மா போய் தான் சொன்னேன், நம்ம ஊர் தான் அந்த பையன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் உங்கள் பேரு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் அவ்வளோ சொன்னாவாச்சும் அவன் கொஞ்சம் சமாதானமாவான்னு நினச்சி தான் அப்படி சொன்னேன்.
பரவாயில்ல, நல்லதாச்சு. நீ எதுவுமே டென்ஷன் எடுத்துக்காத. மறுபடியும் அவன் கேட்குறதா இருந்தால் என் பேரை சொல்லிடு.
இல்லை வேண்டாம், அப்புறம் உங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எனக்கு பயமாக இருக்குது.
சுவானி, நான் சொல்கிறத கேளு. சரி, நம்ம ஊர் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான்?
நல்லதா போச்சு. சரி அப்போ நான் அவனை மீட் பண்ணியே பேசிக்கிட்டேன் அப்படின்ட்டு சொன்னான்.
சரி, அப்போ நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? நீ இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பு, நான் ஸ்கூல் கிட்ட வரேன். போகும்போது அவன்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி அவன் ஸ்கூல் கிட்ட வருவான், நீங்கள் வாங்க மீட் பண்ணி பேசலாம் அப்படின்ட்டு சொல்லிடு.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவனை மீட் பண்ண போகிறீங்களா? மீட் பண்ணால் கண்டிப்பாக பிரச்சனை ஆகிடும். வீட்டில் எதுவும் சொல்லிட்டான்னா?
சொன்னதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்போ நீ தைரியமாக போய் ஆதிக்கிட்ட பேசு.
எனக்கு பயமாக இருக்குங்க.
சுவாமி, என்ன நம்பு, எந்த பிரச்சனையும் வராது. ஆதி புரிஞ்சுக்கிடுவான் கண்டிப்பாக. இந்நேரம் அவன் உங்கள் வீட்டில் தான் இருப்பான். என்ன அவன் திருப்பி இன்னும் இங்கே வரல. அதனால தயவு செஞ்சு அவன்கிட்ட நான் சொன்ன மாதிரி போய் பேசு. அவன் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவான். இல்லைன்னா நான் அவனை புரிய வச்சிருவேன். சரியா?
ஆ சரி, அவன் இங்கே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். நான் அவன்கிட்ட பேசிட்டு நீங்கள் ஸ்கூல்கிட்ட வந்துருங்க எப்போ மாதிரி.
ம் சரி சோனி, சரி வச்சிடட்டா? ம் சரி, அப்போ நீ போய் ரெடியாகு.
இதுக்கு மேலேயும் லேட் பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லைன்னு தோணுது. இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்னு தான் நினைச்சோம். ஆனால் என்ன பண்றது, நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் இன்னொன்று முடிவு பண்ணியிருக்காரு. சரி, போகிற போக்கிலே போகட்டும். ஆதி தானே, அவனை பேசி புரிய வச்சிடலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த விஷயம் ராம் போகிறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட பேசி சால்வ் பண்ணி விடுறது தான் நல்லது. என்னம்மா சுவானி, பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கியோ?
நீ இப்போல்லாம் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காதி. ஏதோ ஊர் உலகத்தில் யாருமே பண்ணாத தப்ப நான் பண்ண மாதிரி.
சரி, பாய் ஃப்ரெண்ட் கிட்ட தான் பேசியாச்சலாம். என்ன சொன்னாங்க உன் boy friend? Aadhaar card, I D card இதெல்லாம் கொடுக்குறாங்களா எப்படி?
ஆமாம், நான் பேசியாச்சு. ஐடி கார்டு, ஆதார் கார்டெல்லாம் ஒரு மணி தர முடியாதான்.
ஓ, அவ்வளோ தைரியமா?
நேர்லேயே மீட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க.
அட, இது இன்னும் சூப்பர். சரி, எப்போ, எங்கே, எப்படி?
இன்னைக்கே காலையில் எயிட் தேர்ட்டிக்கு என் ஸ்கூல் கிட்ட என்னை பார்க்கறதுக்காக வருவாங்க. நீயும் வேணும்னா என் கூட வா.
என்ன ஸ்கூல் கிட்டயா? அப்போ ஸ்கூல் கிட்ட தான் எப்போ மீட் பண்ணி பேசுறியா? ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் தைரியம் சுவானி.
அதை பற்றி உனக்கு என்ன பிரச்சனை? நீ தான் மீட் பண்ணணும்னு சொன்னேல, அவங்க வருவாங்க, மீட் பண்ணிக்கோ. உனக்கு என்ன பேசணுமோ பேசிக்கோ.
சரி சரி, டைமிங் எப்போ?
Eight thirty.
சரிம்மா, நீ போய் ரெடியாகு, நான் உன் கூட வரேன்.
சை, எரிச்சலாக வருது.
இவளை சும்மா தான் மிரட்டினேன், ஆனால் என்னாடி பயப்படுக்கா. கடைசியில் பாய் ஃப்ரெண்ட் டீட்டெயில்ஸே கொடுத்துட்டா. மீட் பண்ணுறதுக்கு வேற சொல்லியிருக்கா. சரி, அவன் யாருன்னு போய் பார்ப்போம். இவ்வளோ தத்தியா இருக்கியே சுவானி.